உலகத்திலேயே ஐந்து முகம் கொண்ட ஒரே முருகன் சிலை இருக்கக்கூடிய ஓதிமலையுடைய ஒரு சுவாரஸ்யமான வரலாறு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். படைப்பு கடவுளான பிரம்மன் ஒரு தடவை சிவனை பார்க்கறதுக்காக கைலாயம் போகும்போது முன்னாடி இருக்க விநாயகரை மட்டும் வணங்கிட்டு முருகரை வழிபடாம சென்றிருக்காரு. இதனால கோபம் அடைஞ்ச முருகன் பிரம்மாவை அழைச்சு, இங்க வா, விநாயகரை மட்டும் வணங்கிட்டு என்னைய வணங்காம போற, நீ பிரணவ மந்திரத்துக்கு விளக்கம் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பிரணவ மந்திரத்துக்கான விளக்கம் பிரம்மாக்கு தெரியாதனால இந்த படைப்பு தொழிலை செய்யறதுக்கு உனக்கு தகுதியே இல்லைன்னு பிரம்மாவை சிறையில அடைச்சிட்டு முருகனே அந்த படைப்பு தொழிலை ஏற்று நடத்திருக்காரு. படைப்பு தொழிலை ஏற்று நடத்திட்டு இருந்த முருகன் எல்லா ஆத்மாக்களையும் புனித ஆத்மாக்களா படைக்க தொடங்கினாரு. இதனால பாரம் தாங்க முடியாம பூமாதேவி என்ன பண்றாங்கன்னா, சிவன் கிட்ட போய், இங்க பாருங்க, உங்க பையன் எல்லா ஆத்மாக்களையும் புனித ஆத்மாக்களா படைச்சிட்டு இருக்காங்க, இது ரொம்ப தவறு, என்னன்னு கேளுங்கன்னு முறையிடுறாங்க. பூமாதேவியே வந்து கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு அப்படி என்ன பிரச்சனைன்னு இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த சிவனே ஓதி மலைக்கு கிளம்பி வராரு. வந்து முருகன் கிட்ட அப்படி என்னப்பா உனக்கு பிரச்சனை, பிரம்மனை ஃபர்ஸ்ட் விடுவிச்சு விடுன்னு சொல்றாரு. அதே மாதிரி அந்த பிரணவ மந்திரத்துக்கான விளக்கத்தையும் சொல்லுன்னு கேக்குறாரு. முருகனும்